ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக. ஜெய் குருதத், ஜெய் குரு பரசுராம். நமஸ்காரம். நான் கரூர்லேருந்து வல்சலா பணிக்கர், பிரசன்ன ஜோதிடர். இன்றைக்கி நம்ம guru vakra peyarchi palangal மகர ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோங்க. இந்த குரு எப்போ வக்ரமாகறாரு அப்படின்னா 2024 அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி குரு வக்ரமாகறாரு. இந்த குரு வந்து வக்ர நிவர்த்தி எப்போ ஆகிறாரு அப்படின்னா 2025 பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி குரு வந்து வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. கிட்டத்தட்ட ஒரு 4 மந்த்ஸு. இந்த 4 மாதம் வந்து உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, அதாவது குரு வந்து உங்களுக்கு வக்ரமாகிறது ரொம்ப சிறப்பான பலன்கள் தான். இருந்தாலும் உங்களுடைய ஜாதகத்தில் ஏதாவது ஒரு கிரகங்கள் வக்ரமாக இருக்குது அப்படின்னா கூடுதலாக சிறப்பான பலன்களை உங்களுக்கு கிடைக்கும். 12 3 கூடிய நபர் தான் உங்களுக்கு குரு. அவர் 5ஆம் இடத்துல இருக்கார். அந்த 5ஆம் இடத்துல வக்ரமாகக்கூடிய காலகட்டம் வந்து ரொம்ப சூப்பர் தான் உங்களுக்கு. ஏன்னா 12ஆம் அதிபதி வந்து வக்ரமாகிறது ஒரு நல்ல விஷயங்கள் தான். இந்த 5ஆம் இடத்து சம்மந்தப்பட்ட விஷயங்களை ரொம்ப கவனமாக இருந்துட்டாலே போதுமானது. பொருளாதார ரீதியாக உங்களுக்கு நல்ல இதுதான். வக்ர பார்வையோடு வந்து 11ஆம் இடத்தை பார்க்குறாரு. 11ல் வந்து ஏதாவது ஒரு வக்ர கிரகம் இருந்தாலே நல்ல லாபங்கள், நிரந்தரமான வருமானங்கள், ஐஸ்வர்யங்கள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். இப்போ குரு வக்ர பார்வையோடு பார்க்குறதுனால கரெக்டாக இந்த 4 மாதத்தில் நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கணும். இது வரைக்கும் ஏதாவது ட்ரை பண்ணி ஒரு பிஸ்னஸ் ரீதியாகவோ உத்தியோக ரீதியாகவோ ட்ரை பண்ணி உங்களுக்கு கிடைக்காம இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இந்த டைம் இந்த ஒரு 4 மாதத்தில் நீங்கள் கூடுதலாக முயற்சி போடுங்க. 3ஆம் அதிபதி அப்படின்னாலே குரு தான் உங்களுக்கு. இந்த 3ஆம் அதிபதி அப்படி எதை குறிக்குது அப்படின்னா உங்களுடைய முயற்சி தான். இந்த முயற்சி கொஞ்சம் கடுமையாக இருக்கணும். இயற்கையாக மகர ராசி மகர லக்னக்காரங்கெல்லாம் வந்து நிறையா முயற்சிகள் அதிகமாக எடுத்துகிட்டே இருப்பாங்க. பட் ஆனால் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி வந்து ஃபஸ்ட் அட்டம்ப்டில் பலிக்காது. இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுக்காக நீங்கள் மனம் தளரக்கூடாது. ஏன்னா உங்களுடைய அதிபதி வந்து சனி. சனிக்கு வந்து எப்போவுமே ஃபஸ்ட் அட்டம்ப்டில் கிடைக்காது. 2-3 டைம் நீங்கள் எந்த ஒரு புது விஷயம் செஞ்சாலும் அதை வந்து first time, second time, third time இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ஆனால் உங்களுடைய வெற்றி வந்து மற்றவங்க வெற்றி மாதிரிலாம் இருக்காது. அதாவது அசாதாரணமான வெற்றியாக இருக்கும். உங்களுடைய காலத்துக்கு அப்புறமும் அந்த வெற்றி வந்து இவங்க இப்படி இருந்தாங்க அப்படின்னு பேசப்படும். அந்த மாதிரி சரித்திரத்தில் இடம்பெறக்கூடிய வெற்றி தான் உங்களோட வெற்றி. அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சரித்திரத்தில் இடம்பெற்றவங்க எல்லாமே ஃபஸ்ட்டு விஷயங்கள்ல அவங்க ஜெயிச்சிருக்க மாட்டாங்க. நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள். அது மாதிரி தான். அதனால் நீங்கள் மனம் தளரக்கூடாது. இந்த வக்ர காலங்களை ட்ரை பண்ணுங்கள். பொருளாதார ரீதியாக வந்து நீங்களே நம்ப மாட்டீங்க, அந்தளவுக்கு வந்து கிடச்சிரும். அதாவது ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா அந்த குரு பயிற்சிக்காக நிறைய 5ல் அதிர்ஷ்டமே கிடைக்கலையே அப்படின்னு நீங்கள் வந்து மனசில் நினச்சிட்டு இருந்தால் கூட இந்த காலகட்டங்களில் திடீர்னு கிடச்சிரும். உங்களுக்கு வந்து 9ஆம் இடத்தை பார்க்குது. 9ஆம் இடம் வந்து சகல சௌபாக்கிய ஸ்தானம், அஷ்ட ஐஸ்வர்யம் சம்பத்து, குபேர சம்பத்து, இதெல்லாம் குறிக்கக்கூடிய ஸ்தானம் எதுனா 9ஆம் இடம் தான். இந்த 9ஆம் இடத்தை வக்ரத்தோட பார்க்கும்போது உங்களுக்கு நிறைய நன்மைகள்லாம் நடக்கும். தொழில் மூலிமா நல்ல லாபம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய இது எது வந்து அதிர்ஷ்டம் தேடி வர்றது இதெல்லாம் நடக்கும். அதாவது 5ஆம் இடத்துல வந்து குரு வக்ரமாக இருக்க காலகட்டத்தில் நீங்கள் என்ன பண்ணணும்னா குருநாதருடைய ஆசீர்வாதம், இஷ்ட தெய்வம், குலதெய்வ வழிபாடெல்லாம் ரொம்ப பண்ணணும். 5ஆம் இடம் குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடை பண்ணுங்க.
திடீர்னு ஒரு ஐஸ்வர்யம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வந்து ரொம்பவே கடுமையான உழைப்பாளி தான். ஆனால் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் எஃபர்ட் போட்டாலே, அதாவது ஈஸியாக சில விஷயங்கள் கிடைக்கும். அதே மாதிரி 11ஆம் இடத்தை பார்க்குறனால சொன்னாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை, எந்த எஃபர்ட்டுமே பண்ணாமையே உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் தேடி வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது புதையல், லாட்ரி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதாவது எஃபர்ட் போடாமல் ஒரு விஷயம் உங்களுக்கு கிடைக்கிறது. அதாவது லாபம் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் கண் மூடி கண் திறக்கிறதுக்குள்ளுக்கு உங்களுக்கு வந்துரும்னு வச்சுக்கோங்களேன். அந்த அளவுக்கு தான் நீங்கள் பலன் அனுபவிக்க போகிறீங்க. அதை மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுருக்குங்க. உத்திராட நட்சத்திரம் இருக்கு இல்லையா, அவங்களுக்குலாம் இது வந்து அருமையான காலகட்டம்ங்க. ஏன்னா மகர ராசியில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வரைக்கும் இந்த சனியோடைய தாக்கங்கள் இருந்துகிட்டே இருக்குது. இன்னும் ஏழரை சனி முழுசாக நடக்க முடியல அப்படின்னு நினச்சிட்டு இருக்கவங்களுக்குலாம் அந்த சனியோடைய இது வந்து முடிய போகுது. அந்த காலகட்டங்களில் குருவோட பார்வை வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயங்கள்லாம் கொடுக்க போகுது. லாபம் அப்படிங்கிறதான் உண்மை. அதே மாதிரி உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பர். ஆனால் உத்தியோக ரீதியாகவோ தொழில் ரீதியாகவோ உங்களுக்கு வெளிநாடு பயணம் அப்படிங்கிறது உறுதிங்க. வெளிநாட்டுக்கு வந்து போகக்கூடியவங்க, அதாவது இவ்வளோ நாளாக வந்து ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கலேன்னு நினச்சிட்டு இருக்கவங்கலாம் வந்து இந்த டைமில் ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா 9ஐயும் பார்த்து 11ஐயும் பார்க்குது. அதனால் ஃபாரின் போகணுன்னு ரொம்ப நாளாக கனவு கண்டுட்டு இருக்கவங்களுக்குலாம் இது ஒரு சூப்பரான டைமு. இந்த டைமில் ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கு ஈஸியாக வந்து கிடச்சிரும். அதே மாதிரி அலைச்சல் நிறையா இருக்கும். ஏன்னா உங்களுக்கு 9ஆம் இடத்தை பார்க்குறதுனால நீண்ட தூர பிரயாணம். ஆனால் அந்த அலைச்சல் மூலிமா உங்களுக்கு ஒரு லாபம் கண்டிப்பாக கிடைக்கும். இது வரைக்கும் நீங்கள் வந்து எக்ஸாம்ஸ் எழுதியிருப்பீங்க, அதோட ரிசல்ட் வந்து நமக்கு ஃபேவராக இல்லைன்னு ஃபீல் பண்ணிகிட்ருப்பீங்க. இந்த டைம் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக ஃபேவராக இருக்கும். படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு வந்து நல்ல ஆர்வமாக நீங்களாக சுயமாக எடுத்து படித்தா மட்டும்தான். இல்லை அப்படின்னா இந்த 3 மாதம் 4 மாதம் கட்டத்தில் வந்து உங்களுக்கு படிப்பு மேலே ஆர்வமே இல்லாமல் போகும். அது வந்து பெரிய லெவலில் உங்களுக்கு மைனஸாக மாறும். அதனால் படிக்கக்கூடிய மாணவர்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். எக்ஸாம்ஸ்க்கு படிக்கிறவங்களாம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். வக்ர காலகட்டம் அப்படிங்கிறது வந்து பிப்ரவரி மாதம் வரைக்கும் இருக்குது. அது இல்லாமல் பப்ளிக் எக்ஸாம்ஸ் எழுதுறவங்கலாம் கோட்டை விட்டுறக்கூடாது. அதனால் ரொம்ப பார்த்துக்கணும். உங்களோட ஹெல்த்தில், தேக ஆரோக்கியத்தில் ரொம்ப ரொம்ப கவனம் எடுத்துக்கணும். பெண்களை பொறுத்த வரைக்கும் இது ரொம்ப சூப்பரான டைமாக இருக்குது. 9ஆம் இடத்தை பார்க்கறதுனால நீங்கள் பேசக்கூடிய அதாவது நபர்கள்கிட்ட வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். உங்களோட பேர் வந்து மிஸ்யூஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ஒரு தப்பே செஞ்சுருக்க மாட்டீங்க, ஆனால் உங்கள் மேலே பழியை போட்டு எஸ்கேப் ஆகிறதுக்குன்னு சில நபர்கள் வருவாங்க. அதனால் பார்த்துருக்கணும். 5ஆம் இடத்துல வக்ரமாக இருக்கும்போது மனசை கஷ்டப்படுத்துறதுக்குன்னு வெளியிலேருந்து ஆள் கிளம்பி வந்துருவாங்க. அவங்கள பார்த்தாலே தூரமாக ஓடி போயிடணும். எப்படி தப்பிக்கிறதுன்னு சிந்திச்சு செயல்பட்டுக்கோங்க. ஏன்னா வக்ர காலகட்டங்களில் பொருளாதாரத்துக்கு நல்லது, ஆனால் மனசை ரொம்ப கஷ்டப்படுத்தும். ஒரு சிலருக்கு வந்து லவ் பிரேக்கப் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அல்லது வீட்டில் வந்து அதை தெரிஞ்சு அதனால் மன உளைச்சலாகி பிரியறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பெற்றோர்கள் வந்து இது வரைக்கும் சம்மதிச்சிருந்தா கூட அவங்க டக்குன்னு மாறுறதுக்கு உண்டான வாய்ப்புகள்லாம் இருக்குது. இதுலேருந்து வெளியில் வந்து தான் ஆகணும். அதே மாதிரி குடும்பத்தில் வந்து சில பேருக்கு வந்து ஒற்றுமைகள் குறையும். இந்த வக்ர காலகட்டங்களில் ரொம்ப அமைதியாக ஹேண்டில் பண்ணணும். நீங்கள் தப்பு செய்யலைன்னா கூட டக்குன்னு சாரி கேட்டு அந்த இடத்துலேருந்து மூவ் ஆகி போயிருங்க. இல்லை அப்படின்னா அது ஒரு பெரிய சண்டையாக மாறிடும். முக்கியமாக ஹெல்த்து சம்மந்தப்பட்ட விஷயங்களை ரொம்ப ரொம்ப கவனம் தேவை. இல்லை அப்படின்னா ஏதாவது ஒரு மருத்துவ செலவு, விரயங்கள் இதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. பூர்வீக சொத்துக்கள் வந்து இது வரைக்கும் பிரச்சனைகளாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு உண்டான ஷேர்ஸ்லாம் வரத்துக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. இந்த டைமில் வந்து ஆல்ரெடி நீங்கள் கேட்டிருப்பீங்க, அது முடியாதுன்னு சொல்லியிருப்பாங்க. இந்த டைமில் அதை ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா பூர்வீக சொத்துக்கள்லாம் வந்து 5ஆம் இடத்துல இருந்துட்டு 9ஆம் இடத்தை பார்க்குது. தந்தை வழி சொத்தும் சரி, அது வந்து பூர்வீக சொத்தாக இருந்தாலும் உங்களுக்கு உடனடியாக வரத்துக்கு உண்டான அமைப்புகள்லாம் இருக்குங்க. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. இந்த குரு வக்ர காலகட்டங்களில் வந்து பலவிதமான அதிர்ஷ்டங்கள் தான் உங்களுக்கு. இந்த வக்ரம் அப்படின்னாலே வந்து நீங்கள் பயப்பட தேவையில்லை, அதிர்ஷ்டம் மட்டும்தான் உங்களுக்கு. நிரந்தரமான ஒரு விஷயம் நிறைய உங்களுக்கு நடக்கணும் அப்படின்னா இந்த காலத்தில் போடக்கூடிய எஃபெக்ட் தான். எனக்கு இந்த விஷயம் நிரந்தரமாக வேணும் அப்படின்னா இந்த வக்ர காலகட்டங்களை போடும்போது அது பர்மனெண்ட்டாக உங்களுக்கு இருக்கும். அது வந்து பொருளாதாரமாக இருந்தாலும் சரி, வேறு எதுவாக இருந்தாலும் சரி, கலைத்துறை சார்ந்தவங்களுக்குலாம் இது ரொம்ப சூப்பருங்க. உங்களுக்கு எவ்வளோ விஷயங்கள் ரிஜெக்ட் ஆச்சோ அத்தனையுமே உங்களுக்கு நல்ல பலனாக அமையும். அந்த ரிஜெக்ட் ஆனதெல்லாம் வாய்ப்புகள் வந்து தேடி தேடி உங்களை தேடி யார் யாரெல்லாம் உங்களை ரிஜெக்ட் பண்ணாங்களோ அவங்களாம் தேடி தேடி வரதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது. அரசாங்க துறையில் இருக்கிறவங்களுக்கும் இது சூப்பர். நீங்கள் வந்து நினச்சி பார்த்துருக்கவே மாட்டீங்க. உங்களுக்கு முன்னாடி சீனியாரிட்டி இருந்தால் கூட அவங்க என்ன செய்வாங்க, ஏதோ ஒரு விஷயம்னால அது ஹெல்த் இஷ்யூவாக இருக்கலாம், அல்லது ஏதோ ஒரு பனிஷ்மெண்ட் வாங்கிட்டு அவங்க பாட்டுக்கு போயிடுவாங்க. ஆனால் அடுத்த ஸ்டேஜில் இருக்கிறது உங்களுக்கு ஈஸியாக ப்ரொமோட் பண்ணுறது, உங்களுக்கு நல்ல பதவி, உயர் பதவி கிடைக்கிறதெல்லாம் வாய்ப்பு இருக்குது. அரசியல்வாதிகளுக்கும் இது ஒரு ரொம்ப சூப்பரான காலகட்டம். இந்த டைமை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா பெரிய லெவலில் போஸ்டிங்கு, மக்களுடைய ஆதரவுகளை ஈஸியாக கிடைக்கும். வக்ர காலகட்டங்களில் வந்து இந்த மகர ராசியை பொறுத்த வரைக்கும் அரசியல்வாதியாக நீங்கள் இருந்தீங்கன்னா இந்த 3-4 மாதத்தில் நீங்கள் போடக்கூடிய எஃபர்ட் வந்து பெரிய லெவலில் மினிஸ்டர் பதவியில் சில பேர்த்துக்கு கிடச்சிரும். அதனால் கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த குரு வந்து வக்ர காலகட்டம் வந்து ரொம்ப சிறப்பான பலன்கள் தான், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்க, கண்டிப்பாக நான் ஆன்சர் பண்ணுறேன். நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
இந்த நிகழ்ச்சியை பற்றிய உங்கள் கருத்துக்களை கீழிருக்கும் தொலைபேசி எண் மற்றும் மின்னஞ்சலில் தெரிவிக்கலாம்.